Most trusted Sivakasi based crackers retailer இந்த விருதினை பெறப்போவது யார்? ஏவியில பார்க்கலாம்.
இந்தியாவின் குட்டி ஜப்பான், கோடிக்கணக்கான இல்லங்களில் ஒளியேற்றி வைக்கும் தமிழகத்தின் பட்டாசு நகரம் சிவகாசி. உலகத்தரமான பட்டாசுகளை உள்ளூரில் தயாரித்து அதை இணைய வழியில் சர்வதேச சந்தையில் விற்பனை செய்யும் வணிக உத்தியும் கைவரப்பெற்ற ஓர் நிறுவனம். கடந்த பதினேழு ஆண்டுகளாக வழக்கமான வணிக பாரம்பரியத்தை கடந்து இன்டர்நெட், வாட்ஸ்அப், டெலிகாலிங் மற்றும் மொபைல் புக்கிங் மூலம் பதினைந்து விற்பனை நிலையங்கள், ஏழு பட்டாசு கிடங்குகளோடு முன்மாதிரி நிறுவனமாக உருவெடுத்துள்ளது பிஜிலி. அனைத்து தரப்பு மக்களுக்குமான பண்டிகை கொண்டாட்டத்தை உறுதிப்படுத்தும் வகையில் மாதாந்திர தீபாவளி செட் திட்டம், அதிலும் ஒரு மாதம் போனஸ், இலவச டெலிவரி போன்ற சலுகைகளையும் வழங்கி வருகிறது பிஜிலி நிறுவனம். நேரடி வர்த்தகம், மொத்த மற்றும் சில்லறை விற்பனை என அனைத்து தரப்பு வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது இந்நிறுவனம். தென்னிந்தியா முழுமைக்கும் தரமான பட்டாசுகளை நேரடியாக தொழிற்சாலை விலைக்கே வழங்கி வரும் நிறுவனமான பிஜிலி நிறுவனத்திற்கு வணிக விருதுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் Most Trusted Sivakasi based crackers retailer பிரிவில் விருதினை வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.
இந்த விருதினை பெற்றுக்கொள்வதற்காக bijili crackers சிவகாசி நிறுவனத்தின் ஃபவுண்டர் மற்றும் சிஇஓ மிஸ்டர் ரமேஷ் ஸ்ரீனிவாசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.